அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கு அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். வந்தது தான் எங்கள் அத்தையை பார்த்ததும், சரி ரொம்ப வருஷமாக ஏன் மூஞ்சே பார்த்துட்டு உங்களுக்கு போர் அடிக்குது இல்லை, அத்தை பேசுங்க அப்படின்னு சொன்னேன். இம்மிடியட்டாக அவங்க பேசிட்டாங்கங்க. லைவாக எதுவும் எடிட் பண்ணலை, எதுவும் கட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஸோ ஸ்வீட் இல்லை, அந்த ஒரு தைரியம் வரணும்ல கேமரா முன்னாடி பேசுகிறதுக்கு. அவங்க ரொம்ப நாலேஜபிள், பியூசி முடிச்சிருக்காங்க. ஓகே, அவங்க மீன் குழம்பு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சில அறிவுரை சொல்லியிருக்காங்க இன்றைய பிள்ளைகளுக்கு. நீங்கள் பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோ அவங்கள சார்ந்து வரும். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதில் இஞ்சி பூண்டு கூட போடலாம். போடுறவங்க போடுவாங்க, நிறைய பேர் போடுவாங்க, நிறைய பேர் போட மாட்டாங்க. நல்லா வதக்கிட்டு பூண்டு நிறைய போடணும். பூண்டு நிறைய போடணும்.
ம்
போட்டு வதக்கி கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு அது அதிலவே மிளகாத்தூள் போடணும்.
ம் ஆ சரி.
மிளகாத்தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுடணும். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணும்.
ஆ
புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் கூட அதில் போட்டுடுறோம்.
ஓகே.
உப்பு காரம் பார்க்கணும். பார்த்துட்டு சரியாக இருக்குதானே சரியாக இருக்குதானே பார்த்துட்டு அப்புறமா நல்லா கொதிக்கட்டும்.
ம் ம்
நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் வெந்தயம் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி கொதிக்கும் போது கொதி கொதித்த பிறகு இறக்கி வச்சிடணும்.
ம் ம்
இறக்கி வச்சுட்டு இந்த வெந்தயம் பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்
அது ஒரு ஒரு அரை ஸ்பூன் போடணும். அது குழம்பு தகுந்த மாதிரி போடணும்.
ம் ம்
போட்டு மூடிட்டு வச்சிடணும். அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி. மீன் போட வேண்டாமா அத்தை?
மீன் போட்டு தான் மீன் போட்டு மீன் போட்டு கொ நல்லா கொதிக்கிட்டு விட்டுட்டு அப்புறமா தான் இறக்கிட்டோம்ல, அப்புறம் இறக்கிறதுக்கு முன்னே அந்த வெந்தயம் நல்லா பொடி பண்ணி போடணும்.
போட்டு சொல்லிட்டீங்களா? ஓகே. அப்புறம் ஆஃப். ஆமாம். Okay okay.
Kerala குழம்பு எப்படின்னா,
ஆ
எங்கள் வீட்டுக்காரர் செய்கிற குழம்பு எப்படின்னா,
ஆ
ஃபஸ்ட்டு மீன் கழுவிட்டு அதில் பச்சை மிளகா பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி போடணும்.
ம் ஓகே. ம்
போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுருவோம்.
ம் ம்
போட்டுனா போடலாம், இல்லைன்னா பச்சை மிளகாவே போட்டுக்கலாம்.
ம் ம்
போட்டுட்டு வதக்கிட்டு அதில் வதக்கின பிறகு புளி ஊற்றணும்.
ம் ம்
புளி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு மீன் போடணும். கொஞ்சம் கட்டி ஆன பிறகு மீன் அதில் போடணும்.
ம் ம்
மீன் போட்டுட்டு அப்புறம் தேங்காய் தேங்காய் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுக்கணும்.
ம் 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 ம், ம்.
தேங்காவே வறுக்கணும். தனியாக வதக்கி வதக்கிட்டு
ம்.
தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கணும், இல்லைன்னா பொடி இருக்கணும். பொடி இல்லை, தண்ணி தான் ஊற்றி அரைக்கணும்.
ம்.
ஊற்றிட்டு குழ குழம்பு கொதிக்கும் போது இந்த இது எடுத்து நம்ம அரைச்சி வச்சோம் பாரு,
ம். ம்.
அரைச்சி வச்சுமே அது அதில் ஊற்றிடணும்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
ஊற்றின பிறகு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்த பிறகு இறக்கி வச்சிடணும்.
Okay, okay, okay.
நல்லா சாப்பிட்டு.
சூப்பர் அத்தை, சூப்பர். இங்க இருக்காரு பாருங்க இந்த ஃபோட்டோல, அவர் தான் எங்க மாமனார். ஓகே. என்ன அது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, வாய்ஸ் கிளியரன்ஸ் எப்படி அப்படின்னு தெரியல. இன்னொரு வீடியோவில் அவங்களுக்கு நான் மைக் வச்சு கொடுத்துட்றேன். ஓகே, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இன்னும் நிறைய வீடியோ அவங்கள அவங்கள வச்சு நான் போடுறேன் நான். நன்றி.